இன்றைய முக்கிய செய்திகள். மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மதிய உணவு வழங்கும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தொகுதி மத்தூர் ஒன்றியம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்தன் வழிகாட்டுதலின்படி உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஐநூறு பேருக்கும் மதிய உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட தொண்டரணி மாவட்ட தலைவர் முரளி தலைமையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் சுகுமார் முன்னிலையில் மத்தூர் ஒன்றிய பொருளாளர் விஜய் எழில் குமார், துணைத் தலைவர் குமார், ஒன்றிய இணை செயலாளர் சாரதி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சூர்யா, ரமேஷ், ஹரி, பிரசாத், மணிகண்டன் உட்பட நகர கழகம் தலைமை இர்ஃபான், கிளை நிர்வாகிகள் விக்னேஷ், பாபு, சபரி, சுகுமார், சபரிநாதன், ராஜா, திருப்பதி, சதீஷ்குமார், சரத்குமார், மெர்சல்மணி, ராஜ்குமார் மற்றும் கிளை பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.